வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான milagai bajji ஸ்டஃப்டு தான் பார்க்க போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக சூப்பராக நல்லா இருக்கும் மழை நேரத்தில் சாப்பிட்றதுக்கு. இதை நான் எப்படி செஞ்சேன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பவுல் ஒன்று வச்சுருக்கேன். கடலை மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு மெஷரிங் கப்புக்கு. நீங்கள் எந்த கப்புக்கு எடுத்தாலும் ஒன் ஒரு கப்பு எடுத்துட்டு கால் கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாகவே பெருங்காயத்தூள் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு சேர்க்கலாம். சோடாப்பு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்த பிறகு காரம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. சரி, இப்போது தண்ணி சேர்த்து பஜ்ஜிக்கு நம்ம எவ்வளோ மிக்ஸ் பண்ணுவோமோ அதுக்கு தகுந்தாப்பில் போட்டு கலந்துக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா கலந்தாச்சு. ஒரு கரண்டி வச்சு நம்ம முக்குனாலோ அல்லது நம்ம கை வச்சாலோ நல்லா கோட்டாகணும். இதே மாதிரி அந்த கை விரல அப்படியே நல்லா பிடிச்சிருக்கு. இதே மாதிரி இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம பஜ்ஜிக்கு முக்கி போடும்போது நல்லா ஒட்டி வரும். இதை இனி அப்புறம் வச்சிடலாம். மீடியம் சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு இது மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு கூட சின்ன ஸ்பூனு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்க்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கலாம். இனி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு கூட ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணது, இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு அரை கைப்பிடி அளவு மல்லி இலையும் சேர்த்துருக்கு, அதையும் சேர்த்தாச்சு. எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை ஸ்டஃப் பண்ணதுக்கு தான் இதை பண்ணுறோம். இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது இருக்கட்டும். நாலு பஜ்ஜி மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இந்த பஜ்ஜி மிளகாவை நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம அந்த மாவில் டிப் பண்ணும்போது கரெக்டாக ஒட்டிக்கும். இப்போ இதில் வந்து உள்ளே நேராக ஒரு கீரல் போட்டுக்கலாம். நேராக கீரல் போட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும். இதை ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு தகுந்தாப்பில் நம்ம பிச்சு எடுத்துட்டு உள்ளே இருக்க இந்த விதையை எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், உள்ளே இருந்த விதையெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இதை இனி இது போல் எல்லாத்தையும் இது மாதிரி கட் பண்ணி விதையை வெளியே எடுத்துடலாம். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ பஜ்ஜி மிளகாக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்ச அந்த உருளைக்கிழங்கு மசாலாவை இதுக்குள்ளே வைக்க போகிறோம். வச்சிடலாம். மழை நேரத்தில் இது இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம வச்சிடலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன், சூடாயிட்டு இருக்குது. அது சூடாயிருக்கான்னு சொல்லி இப்போ பார்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகணும். போட்டோடனே மேலே எலும்பி வரணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு, கரெக்டான அளவில் காஞ்சிருக்கு. மிளகா அந்த ஸ்டஃப் பண்ணதை எடுத்து பஜ்ஜி மாவில் முக்கி போட்டுடலாம். மாவில் நல்லா முக்கிட்டு தண்டோடு சேர்த்து இனி எடுத்து போட்டுடலாம். இனி அப்படியே திருப்பி விடலாம். இப்போ எடுத்துடலாம். இப்போ இதை போட்டுடலாம். இந்த milagai bajji சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை செய்து பாருங்கள். இதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு சூப்பராக இருக்கும். சாப்பிட எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.